குறள் எண் 41, அதிகாரம் இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பொருள்: இல்லறத்தில் வாழ்பவன் என்று சொல்லப்படுபவன் அற இயல்பை உடைய மூவர்க்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான். இப்போ இந்த குறளோட ஒவ்வொரு வரியையும் எடுத்து அதற்கான விளக்கத்தை தெளிவாக பார்க்கலாம். முதல் வரி எடுத்துக்கலாம். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும். இல் அப்படிங்கிறது வீட்டை குறிக்கும். இந்த குறள்ல இல் அப்படிங்கிறது இல்லறத்தை குறிக்குது. இல் வாழ்வான் அப்படின்னா இல்லறத்தோடு வாழ்பவன் அப்படிங்கிற பொருள். இல்வாழ்வான் என்பான் இல்லறத்தில் வாழ்பவன் என்று சொல்லப்படுபவன். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும். இயல்புடைய அப்படிங்கிறது அற இயல்புடைய அப்படிங்கிற பொருள். அற இயல்புடைய அதாவது நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுல அறம் இருக்கணும் இல்லையா? இந்த உலகத்துல பலவிதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க எத்தனை விதமானாலும் அவங்களுக்குன்னு ஒரு அறம் இருக்கணும். ஒரு கடைக்காரரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் பொருட்களை விற்கும்போது ஒரு அறத்தை காக்கணும். அது என்ன அறம்? பொருட்கள் தரமானதாக இருக்கணும், அதற்கான விலையும் சரியானதாக இருக்கணும், அவர் கொடுக்குற அளவும் சரியான அளவாக இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான மனிதருக்கும் ஒவ்வொரு அறம் இருக்கும் இல்லையா? அப்படி அற இயல்போடு இருக்கிற மூவர், மூன்று பேரை இந்த குறள்ல குறிப்பிடுறாங்க. இந்த மூன்று பேர் யார் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு உரையாசிரியரும் ஒவ்வொரு விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மூவர் யார் அப்படின்னு பரிமேலழகர் சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இல்வாழ்க்கைக்கு முந்திய பருவம், இத பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அறம் என்ன அப்படின்னா அவங்க புலனடக்கத்தோட இருந்து கல்வி கற்கணும். கல்வியும் சரி, வாழ்க்கை பாடமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கற்கும் பருவம் அது. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இல்வாழ்வான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த இல்லறத்தோடு கூடி வாழ்பவன். அடுத்தது மூணாவது ஆளு, அவங்க யாரு அப்படின்னா இல்வாழ்க்கையை முடித்து தன்னுடைய கடமைகளெல்லாம் முடித்து தன்னுடைய குழந்தைகளை இல்வாழ்க்கைக்கு அனுப்பிட்டு நிம்மதியா ஓய்வெடுக்கிற நிலைமையில இருப்பாங்க இல்லையா? நம்ம வீட்டு பெரியவங்கெல்லாம் கடமையெல்லாம் முடிச்ச உடனே காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க மூன்றாவது. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி துறவரம் நோக்கி சென்றவங்க முழுவதும் தன்னுடைய ஆசைகளை துறந்து இறைவனை அடையும் நிலை, ஆசையற்ற நிலைக்கு போயிடுவாங்க இல்லையா? துறவி அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள தான் நான்காமவர் அப்படின்னு சொல்றாங்க, நாலாவது ஆள்.
இப்போ நம்ம 4 விதமான மனிதர்களை பார்த்தோம். ஆனால் இதில் மூவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த மூவர் அப்படின்னா இல்லறத்தான் தவிர மற்ற மூவர். இந்த மூவர்க்கும் அடுத்த வரியை பாருங்க, நல்லாற்றின் நின்ற துணை. இங்க நல்லாற்றின் அதுக்கு என்ன பொருள்னா நல்வழியில் அப்படிங்கிற பொருள். ஆறு அப்படிங்கிறது ஓடுற ஆறு மட்டும் இல்லை, வழி அப்படிங்கிற பொருளும் அதுக்கு உண்டு. அப்போ நல்வழியில் நின்ற அப்படின்னா இங்க நிற்கிறத குறிக்கல, எழுந்து நிற்கிறது அப்படிங்கிற பொருள் இல்லை, நிலை பெற்ற, நிலையா இருக்கணும், நிலை பெற்ற துணை. இப்போ பாருங்க, குறளோட முழு பொருளையும் பார்க்கலாம். இல்லறத்தான் எனப்படுபவன் யார் அப்படின்னா அற இயல்புடைய மூவர்க்கும். யார் அந்த மூவர்? புலனடக்கத்தோடு கல்வி கற்கும் அந்த இளையவர், அடுத்து தன்னுடைய கடமைகளெல்லாம் முடித்து ஓய்வெடுக்கும் அந்த பெரியவர்கள், அடுத்து முற்றும் துறந்த துறவி. இந்த 3 பேருக்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான். நல்வழியில பொருள் ஈட்டி இந்த 3 பேரும் தன்னுடைய அறவழியில் செல்வதற்கு நிலை பெற்ற துணையாக இருக்கணும். எதனால யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இல்வாழ்க்கைக்கு முன்னாடி கல்வி கற்கும் போதும் இல்லை வேலை தேடும் போதும் அவங்களுக்கு நிலையான வருமானம் இருக்காது. அவங்களுக்கு அவங்க யாரையாவது சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இல்லறத்திலிருந்து ஓய்வு பெற்ற பெரியவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் அந்த வயசுல சம்பாதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு துறவி எடுத்துக்கோங்க. துறவி எல்லா ஆசைகளையும் துறந்தவங்க. ஆசைகளை துறந்துட்டதுக்கு அப்புறமா அவரு சம்பாதிப்பாரா? கண்டிப்பா மாட்டாரு. அப்போ அவங்கவங்க அவங்களோட அற வழியில போகணும் அப்படின்னா அதுக்கு உதவி புரியக்கூடிய ஒரே ஆளு இல்லறத்தான் தான். இப்போ இல்லறத்தானுக்கு இவ்வளோ பாரத்தை கொடுத்தா எப்படி அவனால செய்ய முடியும்? நல்லா கவனிச்சோம் அப்படின்னா நாம இங்க 4 பருவம் அப்படின்னு பார்த்தது ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்களா கூட இருக்கலாம் இல்லையா? தன்னோட குடும்பத்துல இருக்கிற இந்த மூவருக்கும் அவங்கவங்க அறவழியில செல்வதற்கு இவர் உதவி புரிஞ்சிட்டாலே போதும், இவரு சரியா இல்லறத்தை நடத்துறார் அப்படிங்கிற பொருள். ஆனா வள்ளுவர் இதை மட்டும் குறிப்பிட்டிருக்க மாட்டாரு. இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு குறுகிய வட்டமாயிடும்.
இப்போ ஒரு குடும்பத்தில் இல்லறத்தானே இல்லை, அதாவது அந்த பருவத்தில் உள்ளவங்க இல்லை அப்படின்னா அவங்க எங்கே போவாங்க? அவங்களுக்கும் சேர்த்து ஒரு இல்லறத்தான் உதவி செய்யணும். இதைத்தான் கண்டிப்பாக திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். இந்த குறளில் இந்த விளக்கத்தையும் தாண்டி நாம் இன்னும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய சில கருத்துக்களை பார்க்கலாம். இதில் மூவர்க்கும் அப்படின்னு சும்மா குறிப்பிடாம இயல்புடைய மூவர்க்கும் அப்படின்னு எதனால் குறிப்பிட்டிருக்கிறாங்க? இயல்புடைய அப்படின்னா அற இயல்புடைய அப்படின்னு பொருள்னு பார்த்தோம் இல்லையா? இந்த மூவர் பார்த்தோம் இல்லையா, இல்வாழ்வான் யார் யாருக்கெல்லாம் உதவி புரியணும்னு, அவங்களுடைய அறத்தை தாண்டி வேற ஏதாவது தவறான வழியில செல்வதற்கு இல்வாழ்வான் கிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னா அதை அந்த இல்வாழ்வான் செய்யலாமா? செய்யக்கூடாது. அவங்களுக்கு அற வழியை போதிக்கணும். அற வழியில் செல்லும் போது அதற்கு தேவையாக இருந்தால் மட்டும்தான் அவன் அவங்களுக்கு உதவி புரியணும். அது தன்னுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி. அதுக்காகத்தான் இந்த குறளில் இயல்புடைய மூவர்க்கும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றார் வள்ளுவர். அடுத்து பாருங்க, நல்லாற்றின் நின்ற துணை. நல்லாற்றின் நல்வழியில் இந்த இல்வாழ்வான் ஏனோ தானோன்னு சம்பாதிச்சு எப்படி எப்படியோ பொருள் சேர்த்து இவங்களுக்கெல்லாம் உதவி புரியக்கூடாது. நல்ல வழியில பொருள் ஈட்டி நல்வழியில் செல்லும் இந்த மூவர்க்கும் நின்ற துணை, நிலை பெற்ற துணையாக இருக்கணும். கொஞ்ச நாள் உதவியெல்லாம் செஞ்சுட்டு அவங்க கடமையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஐயோ என்னால் முடியாதுப்பா, இவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னு பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது. நிலை பெற்ற துணையாக இருக்கணும். இதையும் வள்ளுவர் இந்த குறளில் குறிப்பிட்டு சொல்றார். இப்போ உங்களுக்கு இந்த குறளோட பொருள் தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.